நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v three ads விவகாரம் என்னாச்சு அப்படின்ற மாதிரி வந்து சில உறுப்பினர்கள் நம்மிடத்தில் வந்து வினா எழுப்புகின்றனர். அவர்களுக்கு ஒரு பதிலாக இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்கேன். நண்பர்களே, உறுதியான தகவல் என்னன்னா, நமது my v three ads உரிமையாளர் திரு சக்தி ஆனந்தன் M D அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில தினங்களில் வந்து பெயிலுக்கான மனு தாக்கல் செய்ய போகிறாங்க. அதாவது அவருக்கு சார்பாக அவங்க லாயர் வந்து மனு தாக்கல் செய்ய போகிறாங்க. இந்த மனு தாக்கல் முடிந்தவுடன் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஹியரிங் ஹியரிங் வந்து ஒரு டேட் ஒன்று போடுவாங்க அதே வீக்கில் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. அந்த ஹியரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கியூமெண்ட் ஆர்கியூமெண்ட்டு போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஆர்கியூமெண்ட்டில் நம்ம M D அவர்களுக்கு வந்து பெயில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. ஏன் அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஆக்சுவலாக அவர் ஜெயிலுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது நாட்கள் ஆகின்றது. எனவே இதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக அவருக்கு பெயில் கிடைக்கலாம் அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்க. எனவே இந்த முறை M D அவர்களுக்கு வந்து பெயில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய உள்ளது அப்படின்ற மாதிரியே தகவல் வெளியாகி உள்ளது. எனவே my V three உறுப்பினர்கள் இந்த ஒரு பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. பெயில் மனு தாக்கல் நடக்க போகுது, அது இன்னும் சில தினங்களில் நடக்க போகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆர்கியூமெண்ட்டு போகும், ஹியரிங் போட்டு ஆர்கியூமெண்ட்டு பண்ணுவாங்க. இந்த ஆர்கியூமெண்ட்டு முடிஞ்சு அவருக்கான பெயில் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இது ஒரு பாயிண்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஆப்பு ஆப் வந்து தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்டது இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா அவர் M D வெளியே வந்தவுடன் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்ற ஒரு மனு வந்து அப்ளை செய்து அந்த my v three ads வந்து ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் வர வச்சுருவாங்க. எனவே நீங்கள் அதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. தற்போது வரை வந்து பார்த்தோன்னா டெலீட் பண்ணாதவங்களுக்கு இந்த ஆப்பு ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. அவங்க தின தினம் சீலிங்கு அன்றைய தினமே வந்து அவங்க அடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நாமளும் நிறைய முறை இதை பற்றி வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி ஒர்க் ஆகுது இல்லையா அப்படின்னு. எனவே ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஆப் வந்து கண்டிப்பாக M D வந்தவுடன் அவர் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி மூலம் ஆப் வந்து அவர் கைக்கு வந்துடும், அது இயங்கும், அதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம். அதே மாதிரி இந்த டெலீட் பண்ணாதவர்களுக்கு, அன்இன்ஸ்டால் பண்ணாதவர்களுக்கு ஆப்பு ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. இது ஒரு பாயிண்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா my V three ads அந்த ஆப் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டவுடன் பணம் வந்து கிடைக்காம போகுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக இது தேர்ட் பாயிண்ட்டு. இந்த பணம் அப்படின்றது வந்து ஆப்பு சஸ்பெண்ட் செய்யப்பட்டதுக்கும் இந்த பண விஷயத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் ஆப்பு அவர் வெளியே வந்தவுடன் முதல் விஷயமா ஆல்ரெடி நம்ம வித்தட்ரா கொடுத்துருக்குறோம், சரிங்களா? இதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக உறுப்பினர்களுக்கு அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் வந்து பணம் போடுறதுக்கான வேலைகள் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எனவே நீங்கள் இதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. அவர் வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக பணம் போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆப்புக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆப் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது, அதுக்கு இதுக்கு எந்த விதமும் ஒற்றுமை இல்லை. எனவே வந்து பணம் போடுறது வேறு, ஆப்பு வந்து வேறு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கோங்க. அதேமாரி முதல்ல யாருக்கு வந்து M D வந்து பணம் போடுவார் அப்படின்ற மாதிரி அதுவும் கேட்குறாங்க. கண்டிப்பாக அமௌண்ட்டு வந்து எல்லாருமே இருக்கிற சூழ்நிலையில் எல்லாருமே கஷ்ட காலத்தில் தான் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்குது. எல்லாருமே இஎம்ஐ கட்டுறாங்க, எல்லாருமே வட்டிக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே அவங்க பணம் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இதில் முன்ன சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஜனவரி மாதம் சேர்ந்தவங்களுக்கு முதல்ல பணம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அது மாதிரிலாம் இல்லைங்க. கண்டிப்பாக அனைவருக்குமே பணம் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன ஒன்றா அவங்க வைத்திருக்கின்ற வேலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டு பார்ட்டு அமௌண்ட்டாக போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது ஒருத்தர் எக்ஸாம்பிள் ஒரு லட்சம் வச்சுருந்தாருன்னா அது மூணு பிரிவாக பிரித்து போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வெளியாகி உள்ளது.
எதாக இருந்தாலும் M D வெளியே வந்தவுடன் அந்த பணம் சம்மந்தமான அறிவிப்புகள் வந்து கண்டிப்பாக வெளியிடுவார். எந்த மெத்தடில் யாருக்கு முதல்ல யார் யாருக்கு எப்படி போட போகிறான்னு அவர் வந்தால் தான் நமக்கு தெரியும். ஏன்னா இது வந்து ஒரு சொல் கேள்வி தான், சரியா? இது வந்து ஒரு எக்ஸ்பெக்டடாக தான் இது நம்ம இந்த அமௌண்ட் விஷயம் பேசிகிட்ருக்கோம். எனவே வந்து இதை கான்ஃபிடெண்ட்டாக நம்ம சொல்ல முடியாது. எதாக இருந்தாலும் அவர் வந்து வெளியே வரணும், அதுக்கப்புறம் தான் இந்த பணம் போடுறதை பற்றி அறிவிப்புகள் நிறைய வெளியாகும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கின்றாங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் ஆப் ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ரன் ஆகுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இனிமேல் ரன் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அந்த ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி மூலம் அந்த ஆப்பு நம்ம கைக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக கரெக்டாக ஒர்க் ஆகும். அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி வரப்போகிற நாட்களில் வந்து உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும் பொருட்கள். நம்ம கம்பெனி சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த பொருட்கள்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம கம்பெனி சரிவர எடுத்துகிட்டு போகணுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து பொருள் வாங்கி ஆகணும் அப்படின்ற சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அது வந்து சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மாற்றங்களில் இதுவும் ஒன்றாவும் இருக்கும். அதாவது நம்ம ஏர்ன் பண்ணுற ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டில் அதில் சம் ஆஃப் the amount வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம பொருள் வாங்குற மாதிரி இருக்கும். அது நமக்கு யூஸான பொருளாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் தினந்தோறும் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த பொருட்கள் தான். நம்ம எதுவும் பயப்பட தேவையில்ல. ஐயோ வேறு பொருள் கொடுப்பாங்களா, இந்த பொருள் கொடுப்பாங்களா அப்படிலாம் இல்லை. நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான் நம்ம வந்து வாங்க போகிறோம். அதை ஞாபகம் வச்சுங்க. எனவே இந்த விஷயங்கள்லாம் தற்போது வரை உள்ள உறுதியான தகவல், சரிங்களா? அப்போ நம்ம சொன்னதெல்லாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது நமது my V three M D அவர்கள் வெளியே வந்தவுடன் வேறு என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, வேறு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, இதெல்லாம் வந்து அவர் தெளிவாக அழகாக சொல்வார். அவர் முதல்ல பெயில் கழித்து வரட்டும், என்ன தகவல் சொல்கிறான்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.